அனைவருக்கும் அன்பு வணக்கம். நான் ஃபாதர் ரூபன் மரியாம்பிள்ளை, பிஷப் சவுந்தரம் மீடியா சென்டரிலிருந்து பேசுகிறேன். சிலாலே சேர்ந்த மரிதாஸ் நியூட்டன் என்பவருடைய கடவுளின் மனிதம் என்ற யூடியூப் தளத்தின் வழியாக நான் பேசுகிறேன். நாங்கள் இப்போது இருக்கிற இடம் 23-25 பெரிய தோட்டம், கொழும்புத்துறை பீச் ரோடு, யாழ்ப்பாணம். இது எங்களுடைய பிஷப் சவுந்தரம் மீடியா சென்டருடைய புதிய அமைவிடமாகும். ஊடக தூது என்ற தலைப்பில் இந்த யூடியூப் தளத்தின் வழியாக ஊடகங்கள் பற்றிய அறிவை நான் புகட்ட விரும்புகிறேன். முன்னொரு காலத்தில் ஒரு லைசன்ஸ் இல்லாத தொழிலாக ஊடகத்துறை இருந்தது. யாரும் ஊடக பணியாற்றலாம், ஊடக பணியாற்றுவதற்கு இந்த அடிப்படை தகுதி இருக்க வேண்டும், தகமை இருக்க வேண்டும் என்ற ஒரு நிலை இருக்கவில்லை. இன்று அப்படி அல்ல, இன்று அப்படி அல்ல. இன்று ஊடகத்துறையை கற்று அதை பணியாற்றுகிறவர்கள்தான் அதிகமானவர்களாயிருக்கிறார்கள். ஆரம்ப காலத்தில் நான் சொல்லுகின்ற ஒரு கதையை திரும்ப இங்கு சொல்ல விரும்புகின்றேன். அப்போ ஊடகத்துறையில் பணியாற்ற வருபவரிடம் கேட்கப்படுகின்ற கேள்வி ஒரு கட்டுரை எழுதி கொண்டு வாரும் என்பதாகும். மாட்டை பற்றி எழுதி கொண்டு வாரும் என்று சொன்னால் அவர் அந்த மாடு மாமரத்தில் கட்டப்பட்டிருந்தது என்று சொல்லிவிட்டு பின்னர் எழுதுகின்ற அனைத்தையும் மாமரத்தை பற்றி தான் சொல்லுவார், மாட்டை பற்றி அல்ல. ஆனால் அவருக்கு வேலை கிடைக்கும். ஏனென்றால் அன்றைய கால தகுதி அவ்வாறு இருந்தது. இன்று அப்படி அல்ல. இன்று அறிவும் அனுபவமும். ஒரு குறிப்பிட்ட காலத்தில் பத்திரிகை தொழிலுக்கு போகிறவர்கள் முன்பு இருந்து பணியாற்றியவர்களோடு இணைந்து தண்டு தெரிந்து செய்து அதை கற்றுக்கொண்டது, அனுபவத்தின் வழி கற்றுக்கொண்டது. இன்று அறிவும் அனுபவமும் தேவையாக இருக்கின்றது. அப்போதுதான் சிறந்த பத்திரிகையாளரை உருவாக்க முடியும்.
இலங்கை மண் பல பத்திரிகையாளர்களை இழந்த மண். செய்தியாளர்கள் பலர் சுட்டு கொல்லப்பட்டார்கள். அது பற்றி நான் பின்னர் பேசுவேன். என்னுடைய கலாநிதி பட்ட ஆய்வின் போது Challenges to Journalists in the Sri Lankan War Zones, இலங்கை யுத்த களத்தில் செய்தியாளர்கள் எதிர்நோக்கிய சவால்கள் என்பதை பற்றி நான் எழுதியிருந்தேன். லசந்த விக்ரமதுங்க முதல் அவர் நான் எடுத்த ஒரே ஒரு சிங்களால், மற்ற நிர்மலராஜன் மற்றும் மற்ற அனைவரையும் நான் அதிலே ஆய்வு செய்திருக்கிறேன். அதை பற்றி நாங்கள் பிறகு வருவோம். ஊடக தூது என்ற இந்த தொடரில் ஊடகம் பற்றி தான் நாங்கள் பேசுகிறோம். ஊடகம் பற்றி பேசலாம், செய்தியாளரை பற்றி பேசலாம், செய்திகளை பற்றி பல விடயங்களை நான் பேச விரும்புகிறேன். நான் இவ்வாறு பேச ஆரம்பித்ததுக்கு ஒரு காரணம், உண்மையில் கடவுளின் மனிதம் என்ற யூடியூப் தளம் மரியாதாஸ் நியூட்டனோடு அணுகி இப்படி ஒன்றை செய்யலாம் ஒரு கருத்தை தெரிவித்தார். அதை நான் ஏற்றுக்கொண்டேன். இவ்வாறு செய்ய வேண்டும் என்ற கருத்தை எனக்கு தூண்டி தந்தது கடந்த ஆண்டு உயர்தர பரீட்சையின் போது, பரீட்சைக்கு சில நாட்களுக்கு முன்னதாக ஒரு தொலைபேசி அழைப்பு எனக்கு வந்தது. மறுமுனையில் இருந்தவர்கள் சொன்னார்கள், நாங்கள் 2 பேர் நிற்கிறோம், 2 பேரும் ஊடகம் கற்கிறோம், உயர்தர பரீட்சை வருகிறது, நேர்காணலை பற்றி எங்களுக்கு தேவையாக இருக்கிறது, ஏதாவது உங்களிடம் இருக்குமா? நான் சொன்னேன், என்னிடம் ஒரு புத்தகமே இருக்குது, தனி தட்டம் தனியாக நேர்காணலை பற்றி, வாருங்கள் தருகிறேன். 2 பேரும் வந்தார்கள். வந்து நான் புத்தகத்தை எடுத்து கொடுத்த போது பணத்தை நீட்டுக. நான் சொன்னேன், உழைப்புக்காக நான் இதை செய்யவில்லை, நீங்கள் கொண்டு படித்து இதென்றால் எனக்கு சந்தோஷம். அவர் இப்படி புத்தகத்தை பிரட்டி பார்த்துட்டு சொன்னார், இவ்வளோத்தை 4 நாளில் படிக்க இயலாது ஃபாதர் என்று. வேறு ஏதாவது கசட் சீடி எதுவும் வச்சிருக்கிறீங்களான்னு கேட்டபோதுதான் என்னுடைய மனதில் ஒரு எண்ணம் தோன்றியது, அவ்வாறு ஒன்றை செய்து வைத்தால் பதிவாகவும் இருக்கும், பலருக்கு உதவியாகவும் இருக்கும், பலரும் படிப்பார்கள் என்ற எண்ணமும் என்னுள் ஏற்பட்டது. எனவே இப்படியான ஒன்றை செய்ய வேண்டும் என்று நான் நினைத்திருந்தேன். 2097ஆம் ஆண்டிலிருந்து 2007ஆம் ஆண்டு வரை அந்த 10 ஆண்டுகள் நான் இங்கிலாந்துக்கு என்னுடைய உயர்தர கல்விக்காக செல்வதற்கு முன்னர் பாதுகாவலன் பத்திரிகையினுடைய ஆசிரியராக நான் பணியாற்றினேன். பாதுகாவலன் பத்திரிகை இந்த ஆண்டு 150 ஆண்டுகளை கொண்டாடுகிறது. நான் 125வது ஆண்டின் போது நான் இருந்தேன். அப்போது அங்கிருந்து அங்கு நான் ஒரு சஞ்சிகையை வெளியிட்டேன். சஞ்சிகையை வெளியிட்டு அந்த விழாவை கொண்டாடினோம். இன்று 150 ஆண்டை அது தொற்றிருக்கின்றது. இது இடைப்பட்ட காலத்தில் செய்தியாளர் ஊடக தூது மாடல் என்ற ஒன்றை ஆரம்பித்தேன். அதிலேயும் ஊடகங்களை பற்றி கற்கிற விதங்களை சொல்லிக் கொடுத்தேன். சில காலத்தின் பின்னர் இந்த சஞ்சிகை வரவில்லை. நான் ஏறக்குறைய 15 புத்தகங்களை தமிழில் எழுதியிருக்கிறேன் ஊடகத்துறை சார்ந்து. கனபேருக்கு தெரியும். நான் நினைக்கவில்லை இலங்கையில் யாராவது ஊடகத்துறை சார்ந்து இவ்வளவு புத்தகங்களை எழுதியிருப்பார்கள் என்று நான் நினைக்கவில்லை. அது எல்லாவற்றையும் நான் உங்களுக்கு சொல்லுவேன், விளக்குவேன். செய்தியாளர்கள் இன்று எதிர்நோக்குகிற சவால்கள், யுத்தகால சவால்கள் முடிந்துவிட்டன என்று சொல்லலாம். இன்று உயிர் பயத்தோடு செய்ய வேண்டிய பணியாக செய்தியாளருடைய பணி இல்லை. ஆனால் யுத்த காலத்தில் இருந்தது. 13 பேரை நாங்கள் இழந்திருக்கிறோம் நினைக்கிறேன். அதுக்கு அதிகமானவர்கள் இழந்திருக்கிறோம். நான் அதில் எல்லாருடைய பெயர்களையும் கொடுத்துவிட்டு ஒரு 7-8 பேரை பற்றி நான் ஆழமாக ஆய்வு செய்திருந்தேன். இன்று செய்தியாளர்கள் எதிர்நோக்குகின்ற முக்கியமான சவால் என்னவென்றால், இந்த சமூக ஊடகங்கள் மிக வேகமாக வளர்ந்து வல்லமை மிக்கதாக உயர்ந்து அனைத்தையும் தனக்குள் ஆட்கொண்டமையாகும். ஒரு பத்திரிகை காலை வரும், இறுதி 12 மணி வரையிலான செய்திகள் அதில் வெளிவரும். அதற்கு முதல் அதற்கிடையில் ஒரு நாள் காலமையிலிருந்து அடுத்த நாள் காலமைக்கு இடைப்பட்ட காலத்தில் நடக்கிற விடயங்கள் நாங்கள் அறிந்தாலும் ஆதாரபூர்வமாக படிக்க முடியாது. காலமைதான் பத்திரிகை வரும். ஆனால் இன்று நேரத்துக்கு நேரம், நிமிடத்துக்கு நிமிடம் செய்திகள் வந்து கொண்டிருக்கின்றன. அது மட்டுமல்ல, காணொளிகளாகவும் வருகின்றபடியால் அவற்றை கேட்கலாம், அவற்றை பார்க்கலாம், இல்லை தனியாக குரல் வழி மூலமாகவும் கேட்க முடியும். அவ்வாறு இந்த ஊடகத்துறை தன்னுடைய செயல்பாட்டை, தன்னுடைய நடையை, தன்னுடைய வளர்ச்சியை வேகப்படுத்தி விட்டபடியால் அதுதான் இன்று செய்தியாளர்களுக்கு சவாலாக மாறுகிறது. உயிரை கொடுக்க போகிறார்கள் என்ற பயங்கள் இனி குறைவாக இருக்கிறது. ஆனால் அவர்கள் உரிய அறிவை பெற்றிருந்தால்தான் அதற்குரிய விதமாக செயல்பட முடியும். அதற்காகத்தான் நான் சில அடிப்படையான விடயங்களை இவ்வாறு இந்த தளத்தின் மூலமாக உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். நான் 15 கிட்ட தமிழ் புத்தகங்களை எழுதியிருக்கிறார் நான் சொல்லியிருந்தேன். அதை பற்றிய விவரங்களையும் அவை என்னென்ன விடயங்களை உள்ளே வைத்திருக்கிறேன் என்பதையும் தொடரும் இந்த விரிவுரைகளில் நான் சொல்லுவேன். அந்த புத்தகங்கள் வழி, அந்த புத்தகங்களை யாராவது தேவை என்றால் என்னோட உள்ள புத்தகங்களை யாரும் தொடர்பு கொள்ளலாம். பண நோக்கோடு நான் சொல்லவில்லை. என்னோட புத்தகம் இருந்தால் நான் கொடுப்பேன். பல்கலைக்கழகங்கள், நான் யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்திலும் வவுனியா பல்கலைக்கழகத்திலும் இலங்கை திறந்த பல்கலைக்கழக யாழ் வளாகத்தில் ஆங்கில மொழியிலும் விரிவுரைகளை, ஊடக விரிவுரைகளை ஆற்றி வருகிறேன். தேவையானவர்கள் யாராவது புத்தகங்கள் கேட்டால் நான் கொடுப்பதுண்டு. பணத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்ற நோக்கம் எனக்கு இல்லை. அவர்கள் படித்து பயன்பெற்று அதனால் ஏதாவது செய்யக்கூடிய நிலைக்கு வருவார்களே இருந்தால் அது சிறப்பானது, மகிழ்ச்சி தருவது. அதையே நான் செய்ய விரும்புகிறேன். நீண்ட நேரம் பேசவில்லை. இவ்வளவோடு என்னுடைய இந்த முதலாவது உரையை நான் நிறைவு செய்கிறேன். இனி வருகின்ற உரைகளில் ஒவ்வொரு புத்தகங்களாக எடுத்து அதனோடு தொடர்புடைய விடயங்களை அலசி அதனை விளக்கப்படுத்தி உங்களுக்கு தர நான் ஆயத்தமாக இருக்கிறேன். ஊடக தூது என்ற இந்த நிகழ்வின் மூலமாக. நன்றி, சந்திப்போம்.